இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நமஹ. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் முப்பத்தி மூன்றாவது சர்க்கம். நகர மக்களின் கூற்று. ராம லக்ஷ்மணர்கள் சீதையுடன் கூட ஏராளமான செல்வங்களை அந்தணர்களுக்கு வழங்கிவிட்டு தந்தையை பார்ப்பதற்காக பார்த்து விடைபெ பெறுவதற்காக சென்றார்கள். அவர்கள் இருவரும் அணிந்திருந்த ஆயுதங்களில் புஷ்பமாலைகள் சாத்தி சந்தனமிட்டு அலங்கரித்திருந்தாள் சீதை. அவைகளின் ஒளி வீச்சால் பார்ப்பவரின் கண்கள் கூசின. அப்போது செல்வந்தர்களான குடிமக்களின் கூட்டம் மதிர் சுவர்களிலும் அரச மாளிகைகளிலும் ஏழடுக்கு மாளிகைகளிலும் மேலேயுள்ள திறந்தவெளி உப்பரிகைகளிலும் ஏறி நின்று உற்சாகமில்லாமல் பார்த்து கொண்டிருந்தது. மிக அதிகமாக மக்கள் கூடியதால் தேரோடும் வீதிகளில் நடந்து செல்வதற்கு இடமில்லாமல் போய்விட்டது. அதனால் மாளிகைகளின் மதிர் சுவர்கள் மேல் ஏறி நின்று வருத்தம் தோய்ந்த முகத்துடன் ராமனின் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது தம்பியுடனும் சீதையுடனும் கால்நடையாக நடந்து வரும் அவரை கண்டதும் சோகத்தால் தடுமாற்றமடைந்த மனத்துடன் பலவிதமான கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள். எவர் வெளியே புறப்பட்டு வந்தால் சிறப்புமிக்க நால்வகை படை பின்தொடர்ந்து வருமோ? இப்போது சீதையோடு தனியாக வரும் அவருடன் கூட லக்ஷ்மணன் மட்டும் பின்தொடர்ந்து வருகிறார். செல்வத்தின் உண்மையான பயன்பாட்டை அறிந்தவரும் தன்னிடம் வந்து யாசிப்பவர்களின் எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றுபவருமான இவர் தர்மத்தினிடம் தான் கொண்டிருக்கும் கௌரவத்தினால் தந்தையினுடைய சொல் பொய்யாகி விடுவதை விரும்பாமல் இருக்கிறார். எந்த ஒரு பெண்மணி வான்வெளியில் சஞ்சரிக்கும் பூதங்களால் கூட காண முடியாதவராக இருந்தாரோ, ராஜ பாட்டையில் நடந்து செல்லும் அந்த பெண்ணரசி சீதாதேவியை இப்போது பாமர மக்கள் கூட பார்க்கிறார்கள். வாசனை திரவியங்கள் பூசிக்கொள்வதற்கு தக்கவளும் செஞ்சந்தனம் பூசிக்கொள்ள வேண்டியவளுமான சீதாதேவியை காற்று, வெயில், குளிர் முதலானவைகள் தாக்கி வெளியுற வெளிரச் செய்துவிடும். ஏதோ ஒரு தீய சக்தியை தன்னுள் புகவிட்டு கொண்டு தசரதர் மதிகலங்கி பேசுகிறார் என்பது நிச்சயம். இல்லையென்றால் தனக்கு பிரியமான குமாரனை நாட்டை விட்டு வெளியேற்ற துணிய மாட்டார். நற்குணங்களே இல்லாத மகனை கூட நாட்டை விட்டு துரத்துவது எவ்வாறு பொருந்தும்? அப்படி இருக்க தன் நல்ல குணங்களாலேயே எல்லா மக்களையும் தன்பால் வசீகரித்து வைத்திருப்பவரை பற்றி கூற வேண்டுமா என்ன?
ராமனை கா நாட்டிலிருந்து வெளியேற்றக்கூடாது. பிறருக்கு உடற்கேடு மற்றும் மனக்கேடு விளைவிக்காதவர். இரக்கம், அறநூல், ஞானம், நல்வொழுக்கம், புலனடக்கம், மன அடக்கம் என்ற ஆறு குணங்களும் ஆண் ஏராகிய ராமனிடம் குடிகொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட உத்தமருக்கு பேரிடி கொடுக்கப்பட்டதால் மக்கள் எல்லோரும் கோடை காலத்தில் தண்ணீர் வறண்டு போய்விட்ட நீர்நிலையில் வாழும் ஜந்துக்கள் போல மிகவும் துன்பமடைந்திருக்கிறார்கள். மலர் மற்றும் கனிகளுடைய மரத்தின் வேரை வெட்டிவிட்டால் மரத்தின் எல்லா பகுதிகளுமே அழிந்து போய்விடுவதைப் போல இந்த உலகத்தின் நாயகர் துன்பப்பட்டிருப்பதால் உலக மக்கள் அனைவரும் துயரத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். அறத்தை பிழிந்தெடுத்த சாறு போன்றவரும் தெய்வீக மகிமை பொருந்தியவருமான இந்த ஸ்ரீராமன் மனித குலத்தின் ஆதாரஸ்தானம், வேர் போன்றவர். ஏனைய மக்கள் எல்லோரும் பூ, பழம், கிளைகள். அதனால் நாம் எல்லோரும் மனைவி உறவினர்களோடு கூட எந்த வழியில் ஸ்ரீராமன் செல்கிறாரோ அதே வழியில் லக்குவனைப் போல பின்தொடர்ந்து செல்வோம். தோட்டம் துறவுகளையும் வீடு வாசல்களையும் நிலம் நீச்சுக்களையும் அப்படியே விட்டுவிட்டு சுகத்தையும் துக்கத்தையும் சமமாக கருதி அறமூர்த்தியாகிய ஸ்ரீராமனை பின்தொடர்ந்து செல்வோம். புதைத்து வைக்கப்பட்டுள்ள செல்வங்களை எடுத்துக்கொள்வோம். அழகான முற்றங்களை சிதைத்து விடுவோம். எல்லா செல்வங்களையும் தானியங்களையும் எடுத்துக்கொள்வோம். மற்ற எல்லா பொருட்களையும் நாலா பக்கங்களையும் தூக்கி எறிவோம். வீடு முழுவதிலும் புழுதி படியட்டும். குல தேவதைகள் வீட்டை விட்டு போகட்டும். வலைகளில் புகுந்து புறப்பட்டு எலிகள் இங்குமங்கும் ஓடிக்கொண்டிருக்கட்டும். தண்ணீர் விட்டு கழுவப்படாமல், நறுமணப் புகை காட்டப்படாமல், துடைப்பத்தால் பெருக்கப்படாத வைஸ்வதேவ வைஸ்வதேவ பலி, வைதீக கிரியை, வேள்வி, மந்திரம், ஜபம் இல்லாததாக பஞ்சத்தில் அடிபட்டாற்போல் சிதிலமடைந்து உடைந்தோ உடைந்து போன பாத்திரங்களுடன் நம்மால் விட்டுவிடப்பட்ட வீடுகளை கைகேயி தாராளமாக எடுத்துக்கொள்ளட்டும். ஸ்ரீராமன் போய் வசிக்கப் போகும் காடு எல்லா மக்களும் அவனுடையே சென்று விடுவதால் பட்டணம் போல் ஆகிவிடும். நம்மால் துறக்கப்பட்ட இந்த நகரமானது காடு என்ற நிலைமையை அடையும். நம்மை கண்டதும் அஞ்சி நடுங்கும் பாம்புகள் புற்றுகளை விட்டும், விலங்குகள் பறவைகள் தாம் வசிக்கும் தாழ்வரையை விட்டும், யானை சிங்கங்கள் எல்லாம் அந்த காட்டை விட்டும் வெகு தூரத்திற்கு போய்விடும். நம்மால் கைவிடப்பட்ட வீடுகளை இவைகள் ஆக்கிரமித்து கொள்ளட்டும். நாம் வசிப்பதற்கு ஏற்றபடி அந்த காட்டு பிரசேத காட்டு பிரதேசத்தை துறந்துவிட்டு போகட்டும். இந்த நகரம் ஆடு மாடுகள் மேயும் புல் தரையாகவும் புலால் உண்ணும் கொடுமைமிக்க சிங்கங்களுக்கும் பழம் தின்னும் பறவைகளுக்கும் உரிய இடமாகட்டும். இப்படிப்பட்ட மோசமான நிலையில் கைகேயி இந்த நாட்டை குமாரனோடும் உறவினர்களோடும் பெற்றுக்கொள்ளட்டும். நாம் எல்லோரும் கவலையே இல்லாமல் ஸ்ரீராமனோடு காட்டில் வசிப்போம். இவ்வாறு பலவிதமான பேச்சுக்களை மக்கள் பேசிக்கொண்டிருப்பதை ராமன் கேட்டார்.
கேட்ட பிறகும் அவருடைய மனத்தில் கலக்கம் ஏற்படவில்லை. மதம் கொண்ட யானைக்கு நிகரான பலம் கொண்டவரும் அறத்தையே மூச்சாக கொண்டவருமான அவர் தூரத்திலிருந்தே கைலாச மலை போல் ஒளி வீசும் தந்தையின் மாளிகையை பார்த்து அதை நோக்கி நடந்தார். அரச மாளிகைக்குள் வந்து சேர்ந்த அவர் வினயமும் வீரமும் உடைய சுமந்திரர் அருகில் மிகவும் வாட்டத்துடன் நின்று கொண்டிருப்பதை கண்டார். தன் உயர்குடியைச் சேர்ந்த பெரியோர்கள் பலர் கவலை தோய்ந்த முகத்துடன் அவருடைய வரவை எதிர்பார்த்து கொண்டிருப்பதை பார்த்தும் கூட சோகத்தின் நிழல் கூட தன் மீது படாமல் தந்தையின் கட்டளையை முறைப்படி நிறைவேற்ற விருப்பம் கொண்டு அவரை பார்ப்பதற்காக புன்முறுவல் பூத்தாற் போன்ற முகத்துடன் உள்ளே சென்றார். சோகத்தில் மூழ்கியிருந்த மன்னரின் அருகில் போவதற்கு முன்னால் மகாத்மாவும் இக்ஷ்வாகு குல திலகமுமான ஸ்ரீராமன் தான் வந்திருக்கும் தகவலை மகாத்மாவான தந்தையிடம் கூறுவதற்காக சுமந்திரரை நோக்கி பார்த்தபடி நின்று கொண்டார். தந்தையின் கட்டளைப்படி காட்டிற்கு போவதற்கு உறுதியாக நிச்சயித்துவிட்ட அறம் நழுவாத ராமன் சுமந்திரரை பார்த்து கூறினார், நான் இங்கே வந்திருப்பதை மன்னருக்கு தெரியும் தெரிவியுங்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் முப்பத்தி மூன்றாவது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முகில் அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி, மேன்மைகொள் சனாதன நீதி, மேன்மைகொள் தர்ம நீதி விளங்குக உலகமெல்லாம். இந்த ராமாயணத்தை அனுதினமும் யார் படிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு சகல நன்மையும் நலமும் உண்டாகும். மனத்திலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகமுடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தனலாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம் மற்றும் உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் சுப காரியங்கள் நிகழும். அவர்களின் இல்லத்தில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூனியம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள் துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெரித்து ஓடுவார்கள்.
எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பர். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்களாவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனமுருகி வேண்டுவதும் கிடைக்கும். மனமுருகி வேண்டுவதும் கிடைக்கும். அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேறு அளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லோருக்கும் எல்லா நன்மையும் வளமும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.